கடைசியாய் நான் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு முடிக்கிறேன். இதோட கூட சேர்ந்து இன்னும் ஒரு காரியமும் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்றார். வாசிங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் அடையாளங்கள் தோன்றும்.
சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் அடையாளங்கள் தோன்றும்.
பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும்.
ம் ம்
சமுத்திரமும் அலைகளும் முழக்கமா முழக்கமாயிருக்கும்.
இந்த வசனம் இப்ப வந்து நிறைவேறிக்கிட்டு இருக்கு. சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரத்திலும் அடையாளங்கள் தோன்றும். அந்த அடையாளங்கள்லாம் நிறைய நடந்துருச்சு. சூரியன்ல என்ன அடையாளம் தோன்றும்? வெளிப்பாடு ஆறு பன்னிரெண்டு சொல்லுது, பன்னிரெண்டு பதிமூணு சொல்லுது, கருப்பாய் மாறும். அது நடந்துருச்சு. சூரியன் சந்திரன்ல என்ன ஆகும்? ரத்தம் போல மாறும். அதுவும் நடந்துருச்சு. நட்சத்திரங்கள் பூமிக்கு மேல் வந்து விழும், அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே அடையாளம் நடக்குது. அதுல மிக முக்கியமாக சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாய் இருக்கும், ஜன ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும். இன்னைக்கு இவ்வளோ குளோபல் வார்மிங் இவ்வளோ நடக்குது, அதனுடைய விளைவு என்ன? எல்லாம் சொல்றாங்க சீ லெவல் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இதான் சொல்றாங்க, சீ லெவல் இன்க்ரீஸ் ஆயிருச்சு, எத்தனையோ மீட்டர் உயரப்போகுது, எத்தனையோ விதமான நாடுகள் வந்து தங்களுடைய எல்லைகளை மாத்தி உள்ள கொண்டு போயிட்டாங்க. இந்தோனேஷியா கூட தன்னுடைய கேபிட்டல் சிட்டியை ஜகார்த்தால இருந்து உள்ள மாத்திருச்சு. இப்ப இந்தியாவுக்கும் அந்த காஷன் கொடுத்திருக்கிறாங்க, அமெரிக்காவுக்கும் அந்த காஷன் கொடுத்திருக்கிறாங்க. வசனத்தின்படி சொன்னபடி சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும். ஹிஸ்டரியிலேயே ஒரே நாள்ல இத்தனை டைஃபூன் பூமியை தாக்கினது இதான் ஒரே ட்ரிப். ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஒன்பது ஒரே ஈக்குவட்டார் ரேஞ்சில். இதெல்லாம் வந்து மிகப்பெரியதான ஒரு அடையாளங்கிறாங்க. இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லா ஏதாவது ஒரு நாட்டில் தாக்கம் ஒரு இடத்துல நடக்குமா? ஒரே நாள்ல ஈக்குவேட்டார் பகுதியிலேயே ஒன்பது இடத்துல தாக்கி இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி சமுத்திரம் அலைகளும் முழக்கமா தான் இருக்கு. இதெல்லாம் அடையாளங்கள் தான். கர்த்தர் சொன்னபடி துல்லியமா நடக்கத்தான் செய்யுது. ஆனா நீங்களும் நானும் ஆயத்தமா இருக்கிறோமான்றதுதான் கேள்வி. இப்போ இன்னைக்கு நமக்குள்ள என்ன இன்னைக்கு இல்ல? இந்த ஆயத்தம் இல்லை. அத்தனை நீங்க போய் வெளிப்படுத்துற விசேஷம் ஆறாம் அதிகாரத்தையும், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்தையும், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம், இந்த மூன்றையும் எடுத்து ஒவ்வொரு வசனமா பார்த்து பார்த்தா படிச்சு பாருங்க. சும்மா உக்காந்து வேற எதையாவது பார்க்கறதுக்கு பதிலா இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கான்னு பாருங்க. அத்தனையும் நடந்து முடிஞ்சிருச்சு. வருகைக்கு முன்னாடி நடக்க வேண்டிய எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஆண்டவர் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? அடையாளங்கள் நடக்கிறதுக்காக வெயிட் பண்றாரா? பேதுருவின் புஸ்தகம் சொல்லுது, ரெண்டு பேதுரு மூணு ஒன்பது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அப்போ எதுக்கு கர்த்தர் தாமதிக்கிறாராமா? சிலர் எண்ணுகிறபடி ஆண்டவர் தாமதிக்கல, அவர் நேரத்துக்கு கரெக்டா வந்துருவார். அவர் ஏன் நம்ம அதை தாமதிக்கிறான்னு நம்ம நினைக்கிறோம்னா, இன்னும் நிறைய பேர் நமக்குள்ள மனம் திரும்ப வேண்டியிருக்கு. நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். நாம மனந்திருக்கிறோமா? சபை மட்டும் ரெடி ஆயிருச்சுன்னா கர்த்தர் எடுத்துட்டு போக என்னைக்கு ரெடி. மணவாளன் ரெடியா இருக்கிறார் பிதாவின் வலது பார்சத்துல. மணவாட்டி ரெடியா? எப்பவுமே பாருங்க, கல்யாணத்துல மணவாளன் முதல்ல ரெடியாகி வந்து உட்காந்துருவார். நடத்தி வைக்கிற பாஸ்டர் அதுக்கு முன்னாடி வந்துருவார். ஆனா மணவாட்டி மட்டும் என்ன செய்யும்? கொஞ்சம் லேட்டா தான் வரும். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது, ஒன்னு ரெண்டு சீக்கிரம் வந்துடும். ஏன் லேட்டா வருது? ஒரே ஒரு ரீசன் தான் சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. எங்க போயிருக்கிறாங்க? ஆமா, பியூட்டி பார்லருக்கு போயிருக்காங்க. பியூட்டி பார்லருக்கு போய் என்ன செய்வாங்க? ஆமா, ஒன் டே மேக்கப். அது ஏ சோத்திரம் பிரைஸ்ல நம்ம அதை பத்தி பேச வேணாம். எது அதை பத்தி பேசி பேசி பேசியும் பிரயோஜனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லையா? எனக்கு நானா நான் இப்போ சொல்லி கொடுத்துருக்குறேன், மேக்கப்பை ஒழுங்காக போடுங்க. ஏன்னா நீங்கள் முகத்துக்கு நல்லா போட்டு கொண்டு வந்து விற்கிறீங்க, நிற்க வச்சிடுறீங்க. ஆனால் அவங்ககிட்ட பிடிச்சி கொடுக்கறது கையை தான் கொடுக்குறாங்க. முகம் வெள்ளை வெளையர்னு இருக்கு, கையே பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியுது. அப்போ கைக்கும் போட்டுருங்க இன்வெர்ட். வேற என்ன வேற என்ன செய்யுது? மேக்கப் முடியாம அந்த அம்மா வந்து நிற்காது, ஃபுல்லாக முடிக்கணும். அது இப்போ ஒரு பெரிய கொடுமை ஒன்று நடந்துட்டு இருக்குது. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம் போன மாதம். பொண்ணு வந்துருச்சுன்ட்டு இவர் ஏதேனில் ஆதிமனத்தை ஆர ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பொண்ணு வரும்போது பாடணும்ல, ஏதேனில் ஆதிமனம்னு பாடணும்ல. அந்த கார்னரில் வந்து நின்றுச்சு பொண்ணு, நின்றுட்டாங்க. இவரும் ஆரம்பிச்சிட்டார் ஏதேனில் ஆதிமனத்தை. யாரு? பாஸ்டர். ஆரம்பிச்சுட்டு எங்ககிட்ட பேசிட்டு இப்படி திரும்புறாரு. ரெண்டாவது ஸ்டான்ஸா பாடலான்னு பொண்ணை காணோம். நிஜம் நடந்தது, பொண்ணை காணோம். என்னன்னு பார்த்தா வந்த பொண்ணை போட்டோ எடுக்க அவன் கூட்டிட்டு போயிட்டான். ஏன்னா அப்ப எடுத்தா தான் உண்டு போல, அவன் எடுத்து கூட்டிட்டு போயிட்டான். இவரு அது ஏதேனில் ஆதிமனத்தை ஏழு தடவை பாடிக்கிட்டு இருக்கிறார். மூன்றாவது சனத்திலிருந்து பாடுவோம், ரெண்டாவது சனத்திலிருந்து பாடுவோம், குப்பரடிச்சு பாடுவோம், மல்லாக்கடிச்சு பாடுவோம். எங்க அது வரவே மாட்டேங்குது. கடைசியில் உண்மையாக நடந்து நடந்த சம்பவம், நாங்கள் ஒரு ஆளை விட்டு அவனை அப்படியே பிரித்து கூட்டிகிட்டு வந்துடுறோம். அது என்ன போய் கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் மெசேஜில் நாங்கள் திட்டினோம், யோ யோ எதுக்கு தாண்டா நீங்கள் என்ன வந்து பிரச்சனை பண்ணுவீங்க அப்படின்னு. பொண்ணு வராமல் என்ன நடக்காது, கல்யாணம் நடக்காது, என்ன பண்ணாலும் நடக்காது. யாரை பிடிச்சி கொடுக்கறது? கோபத்தில் பாஸ்டர் கையை பிடிச்சி கொடுக்க முடியும்?
இது வராம நடக்காது. அதே மாதிரி தான் மணவாளன் ரெண்டாயிரம் வருஷமா ரெடியா தான் இருக்கிறாரு. ஆட்டுக்குட்டியானோட திருமணத்திற்கு பரலோகம் ரெடியா தான் இருக்கு. ஆனால் மணவாட்டி சபை இன்னும் ரெடியாகாது. கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம் இன்னும் சபைக்கு வரல. அவரும் இந்த பரிசுத்தத்தை வர வைக்கிறதுக்கு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். வசனத்தினாலும் ஆவினாலும் எல்லாம் செஞ்சு நடுவுல கொரோனாவையும் விட்டு உணர்வடைகிற இருதயத்தை கொண்டு வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் மணவாளனுடைய அந்த எதிர்பார்ப்பு ஒரு நாள் முடிவடையும். கதவை தட்டிக்கிட்டே இருப்பாரு. நான் வஸ்திரத்தை களைந்தேன், பாதரட்சி பாதங்களை கழுவினேன், எப்படி அழுக்காக்குவேன் நீ உட்காந்து சும்மா நிர்விசானமா பேசிக்கிட்டே இருந்தீன்னா மணவாளன் போயிடுவார் திரும்பி. அதான் உபத்திரவ காலத்துக்குள்ள சபை போறது. தயவு செய்து சொல்றேன், மணவாளன் வருகிற காலம் நெருங்கி விட்டது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. எல்லாம் ரெடியா இருக்குது, அத்தனையும் ரெடியா இருக்குது. ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளக்க ரெடியா இருக்குது. அதுக்கு மேல கேஸ் பைப் லைன் ரெடியா இருக்கு, அதுக்கும் மேல நியூக்ளியர் வெப்பன் ரெடியா இருக்கு. கர்த்தர் சொன்ன நியாய தீர்ப்புக்கு வானமும் பூமியும் ரெடியாக இருக்கு. நீங்களும் நானும் ரெடியா இருக்கிறோமா? இவ்வளவுதான் கேள்வி. நீங்க ரெடியா, நீங்களும் நானும் ரெடியா இருந்தால் வருகையில பிரவேசிப்பது எளிது. நான் ஏழு காரியங்கள் வருகையில போறதுக்கு நாம செய்யணும். இந்த ஏழை மாத்திரம் நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். ஏன்னா அதோட முடிச்சா தான் அது வந்து ஒழுங்காக இருக்கும். வருகையில போறதுக்கு ஏழு காரியங்கள் கண்டிப்பாக அவசியம். முதலாவது, இது இருந்துச்சுன்னா நீங்க வருகையில போவது எளிது. முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயம் பெற்றிருக்க வேண்டும். நேற்றே உங்களுக்கு நான் இதை பத்தி சொன்னேன். இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட பாவ மன்னிப்பின் நிச்சயம், அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் அது பெற்றிருக்கணும். மற்றபடி ஆண்டவர் உங்ககிட்ட வேற ஒண்ணுமே கேட்கல, மனம் திரும்புற காரியத்தை மட்டும்தான் கேட்கிறார். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்நானத்தையும் வேதம் அனுமதிக்கவில்லை, வேதத்துல இல்லவும் இல்லை. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, இல்ல ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. சமீபத்துல நிறைய பேர் ஆர்கியூ பண்றாங்க ஞானஸ்நானத்தை பத்தி. எந்த ஆர்கியூமெண்ட்டும் பைபிள் படி தண்ணியில மூழ்கி எடுக்கிற ஞானஸ்நானம் தான் இருந்துச்சு. சமீபத்துல கூட ஒரு பெரிய ஊழியக்காரர் கேட்டார், யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்துல ஞானஸ்நானம் கொடுத்தாரே, அப்படின்னா அங்க தண்ணி இருந்திருக்குமா? கொஞ்சம் தானே இருந்திருக்கும், அப்ப அவர் தெளிப்பு தானே கொடுத்திருப்பாருன்னு. யோவான்ல தெளிவா இருக்கு நாலாம் அதிகாரத்துல, அங்கே தண்ணீர் மிகுதியாய் இருந்தபடினாலே யோவான் அங்கே ஞானஸ்நானம் கொடுத்தார். அவ்வளவுதான், தண்ணீர் மிகுதியாய் இருந்தபடினாலே. இப்ப காந்தாங்க மந்திரி கேட்கிறார், ஏதோ தண்ணீரும் இருக்கிறது, நான் இங்க எடுக்கலாமா? காந்தாங்க மந்திரி என்ன கேட்டிருக்கலாம், ஏன்பா பாட்டில தண்ணி இருக்கு, தண்ணி ஞானஸ்நானம் கொடுத்துறியா அங்கேயே கேட்டிருக்கலாம். தண்ணியில மூழ்கி எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். இந்த தண்ணியில மூழ்காம தெளிப்பு, குழந்தையை குடிக்கிறது, கொடிக்கு கீழே கொடுக்கறது, இதெல்லாம் எது சொன்னாலும் அது ஞானஸ்நானம் இல்லை, அது ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, பைபிள்ல இல்லை. ஏன்னா ஞானஸ்நானத்தோட அடையாளம் என்னன்னா, அது தெரியாம அவங்க சொல்றாங்க. ஞானஸ்நானத்தோட அடையாளம் என்னன்னா, நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர் தெழுகிறேன். எப்படி ஆண்டவர் நம்முடைய பாவங்களை அந்த மறதி கடலில் போட்டு விடுகிறார்னு இருக்கு, அந்த மாதிரி சமுத்திரத்துக்கு கீழே போட்டாருன்னு இருக்கு. அந்த மாதிரி தண்ணிக்கு அடியில எல்லாத்தையும் விட்டுட்டு புது மனுஷனாக. இதோடைய இன்னொரு அடையாளம் என்னன்னா, தாயின் வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பனி குடத்துல இருக்கும்னு சொல்லுவாங்க. அது அந்த குடத்தை விட்டு வெளியே வர்றது பிறப்புக்கான அடையாளம். தண்ணியை விட்டு வெளியே வர்றது புது மனுஷனுக்கான அடையாளம். அதை ஆண்டவர் வந்து ஞானஸ்தானத்தை வந்து பின்னாடி தான் கொண்டாந்தாரு. அதனுடைய ஞானார்த்தம் முன்னாடியே வச்சிருக்கிறார் ஆண்டவர், ஃபர்ஸ்டே வச்சிருக்கிறார். சோ ஞானஸ்தானம் கண்டிப்பாக எடுக்கணும், எடுக்காவிட்டால் வருகையில போக முடியாது. மூன்றாவது எபேசியர் நாலு முப்பது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாம வருகையில் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. நிறைய பேர் பரிசுத்த ஆவி இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஆள் தத்துவமே கிடையாது, அது ஒரு பவர் அப்படின்லாம் சொல்றாங்க. பரிசுத்த ஆவியானவர் உண்டு, அவர் தேற்றரவாளன், அவர் ஒரு ஆள் தத்துவம் தான். தேவன், அவரும் ஒரு தேவன் தான் வசனம் சொல்லுது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சோ இது பரிசுத்த ஆவியானவருடைய காலம். அவர்தான் சபையை நடத்துகிறவர், அவர்தான் சபையின் மூத்த போதகர். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவங்க பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, வாஞ்சையோட கேளுங்க. சிலருக்கு வந்து நான் பாவம் செஞ்சுட்டே இருக்கிறேன், இன்னும் எனக்குள்ள பாவம் இருக்கு, நான் அதனால பரிசுத்தாவி நிரப்ப மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. பரிசுத்தாவியானவருடைய வேலையே வந்து பாவத்தை சரி பண்றது தான். ஏன்னா என்னால செய்ய முடியாததை அவர் வந்து எனக்கு செய்வார். என் பலத்தினாலும் அல்ல, என் பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவினாலே ஆகும். சில பாவங்களை உங்களால் விட முடியாது. உங்க மாம்சத்துல அது ஜென்ம சுபாவமா இருக்கும், உன் தாய் தகப்பன் வந்ததாக இருக்கும். அதை விடுதலையாக்குறது பரிசுத்த ஆவியானவரால மட்டும்தான் முடியும். சோ அதனாலதான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற சொல்றோம். நாலாவது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம் சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும். சபை இன்னைக்கு எந்த அளவுல இருக்குதுன்னா, உலகத்தோடையும் இருக்கணும், தேவனோடையும் இருந்துக்கணும். உலகத்தோட இருக்கும்போது உலகம் மாதிரி இருக்கணும், தேவனோட இருக்கும்போது தேவனை மாதிரி இருக்கணும். அங்க சில நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அங்க தலையும் காட்டிக்கணும், இங்க வாலையும் காட்டிக்கணும். அவனுக்கு ஏத்த மாதிரி அங்க, இவனுக்கு ஏத்த மாதிரி இங்க. இல்ல, பைபிள் தெளிவா சொல்லுது, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்க, பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்க. ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கவே கூடாது. ஒண்ணு உலகம், இல்ல ஆண்டவர். அதான் சபையை லவோதிக்கேயா சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், ஒண்ணு அனல், இல்லைன்னா குளிர். நீ அனலும் இல்லை. இன்னைக்கு விசுவாசியெல்லாம் அப்படித்தான் இருக்கு. சபைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கர ஆவியில நிறையிறது, கையை தட்டுறது, அந்நிய பாஷை பேசுறது, குதிக்கிறது, பக்கத்துல இருக்க மூஞ்சி முகரையை உடைக்கிறது, எல்லாம் நடக்குது. ஆனா வெளியே போனா மாம்சத்தினுடைய உச்சம், இதோடைய ஈக்குவலா அதுக்கேத்த மாதிரி மாம்சத்துல அங்க ஆடுறது.
கவனிச்சுக்கொள்ளுங்க. உலகத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வெறுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க பரலோகத்தை நெருங்குறீர்கள்னு அர்த்தம். உலகத்தோடு கூட பரலோகத்துக்குள்ள நீங்கள் பிரவேசிக்க முடியாது. உங்களை ரட்சிக்கப்பட்ட உடனே ஏன் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாம கர்த்தர் சபைக்குள்ள வச்சிருக்கிறாருன்னா, பரலோகத்துக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்துறதுக்கு தான் கர்த்தர் சபைக்குள்ள வச்சிருக்கிறார். நீங்க இங்க இருக்கும் போது உலகத்தை மாதிரியே இருக்கணும், உலகத்துல இருக்கிற மாதிரியே சந்தோஷமா இருக்கணும், அதே மாதிரி வாழ்ந்துட்டு சிலர்லாம் சொல்லுவான், சாவும் போது படுக்கையிலேயே உயிர் போயிடணும், அவனுக்கு எந்த விதமான கஷ்டம் கொஞ்சம் கூட என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. கண்ணை மூடி இருக்கும் போதே என் உயிர் போயிடணுங்க, அப்படிலாம் போவாது. எத்தனை பேரோட தூக்கத்தை கெடுத்திருக்கிறோம், எத்தனை பேரை பேசி உயிரை வாங்கி இருக்கிறோம், உங்களால எத்தனை பேர் தூங்காம அழுது இருக்கிறோம், இப்படி பேசிட்டானே மனசு உடைக்கிற மாதிரின்னு. அப்புறம் அதெல்லாம் சரி கட்ட வேண்டாம், சரி கட்டி தானே கூட்டிட்டு போக முடியும். செஞ்ச மொத்த தப்பையும் விட்டுட்டு நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி செய்கிற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சு. ஏற்றுக்கொண்ட பிறகு செய்யற பாவம் மன்னிக்கப்படும். ஆனா அதற்கான ஆக்கினை தீர்ப்பு உண்டு. நீங்கள் அதற்கான கிரயத்தை செலுத்தத்தான் வேணும். நீதிமானுக்கு சரி கட்டப்படும்னு பைபிள்ல இருக்கு. அதனாலதான் சொல்றோம், ரெடி ஆகிட்டு தான் நீங்க போக முடியும். நிறைய பேருக்கு செஞ்சுட்டு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்ட உடனே ஆண்டவர் எல்லாத்தையும் விட்டுட்டாரு. எத்தனை ஏழு தடவை மன்னிப்பு கேட்டு ஏழு தடவையும் செஞ்சுட்டு ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, மன்னிச்சிட்டாரு. ஆனா அதுக்கான விலை ஒண்ணு நீங்க கொடுக்கணும், கண்டிப்பாக கண்டிப்பா கொடுக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. உங்களை உருவாக்குற இடம் தான் சர்ச். அதனால சபைக்குள்ள உலகம் வரவே கூடாது. சபை உங்களை தேவ சாயலாய் மாத்துகிற இடம். அப்ப அதுக்கு தான் நீங்க விட்டு கொடுக்கணும். இன்னும் நீங்க உலகத்தின் சாயல போய் சினிமா நடிகர் சாயல், அரசியல்வாதி சாயல், அப்புறம் அங்க இருக்கிற பெரிய மனுஷன் சாயல், நான் அவனை மாதிரி மாறணும், இவனை மாதிரி மாறணும், பிசினஸ் மேன், பெரிய பிசினஸ் மேன் அவனை மாதிரி மாறணும், எவனை மாதிரியும் மாற வேணாம், கர்த்தர் மாதிரி மாறுங்க. ஏன்னா நீங்க எவ்வளவுதான் மாறினாலும் உங்க சாயலும் போகும், உங்க ஆசீர்வாதமும் இந்த பூமியை விட்டு போகும். ஏன்னா காண்கிற அத்தனையும் அனித்தியம், காணாதவையும் நித்தியம். அந்த சாயல் தான் நிரந்தரம். அதுக்கான வேலையை மட்டும் பாருங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு. ஏன்னா இன்னைக்கு சபை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம கிறிஸ்டியன்ஸ் கூடி ஆராதிக்கிற ஒரு இடம் தான் சர்ச். அப்படிதான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லைங்க, சபை நீங்கள் பரலோகத்துக்கு போறதுக்காக உருவாக்குற ஃபேக்டரி. உங்களை தட்டி உருக்கி உருமாற்றி மறுரூபமாக்கி மனு மனுஷகுமாரன் கையிலே உங்களை ஒரு ப்ராடக்டா கொண்டு போய் ஒப்படைக்கிற இடம் தான் சர்ச். நீ இருக்கிறபடியே உன்னை அப்படியே வச்சுக்கிட்டு, ஓ நீங்க எப்படி வேணா இருந்துக்குங்க பிரதர், எப்படி வேணா இருந்துக்குங்க சிஸ்டர், அதெல்லாம் கர்த்தர் கிருபை உள்ளவர், மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொன்னா உன்னை அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம். வசனம் இருபுறம் கருக்குள்ளது பட்டயம். எந்த பக்கம் திருப்பினாலும் அதை வெட்டதான் செய்யும்.
நான் சொல்றது புரியுதா? நம்ம வீட்டில் இருக்கிற கத்தியெல்லாம் ஒரு பக்கம் தான் வெட்டும், இன்னொரு பக்கம் என்ன செய்யாது? வெட்டாது. ஆனா வசனம் ரெண்டு புறம் கருக்குள்ளது. நீ எந்த பக்கம் திருப்பினாலும் வசனம் உன்னை வெட்டும். வெட்டினாதான் அதுக்கு பேர் வசனம். வசனம் தடவி கொடுக்கவே கொடுக்காது, அது உருவாக்கும், ஆறுதல் கொடுக்கும், ஆனா உருவாக்கும், களிம்புகளை உடைக்கும், பலிபீடத்தை செப்பனிடும், கர்த்தருக்கு ஏத்த மாதிரி மாத்தும். அப்படிப்பட்ட சபை தான் பரலோகத்துக்கு போகும். உங்களுக்கு ஏத்த மாதிரி, உங்க காதுக்கு ஏத்த மாதிரி சந்தோஷமா பேசணும்னு நினைக்கிற சபை பரலோகத்திற்கு போகாது. அல்லேலூயா. உலகத்தை விட்டு வேறுபட்டு நிற்கிற சபை கண்டிப்பாக உபத்திரவத்தை சந்திக்கும். அந்த சபை சில காரியங்களை விட வேண்டி இருக்கும், சில சிலுவையை நீங்கள் சுமக்க வேண்டி இருக்கும். இதெல்லாம் செஞ்சாதான் பரலோகத்துக்கு போக முடியும். உங்களை ஏமாத்த நான் விரும்பல, அதுக்கு தான் சொல்றேன். இங்கே ஒரு சகோதரன் உண்டு, மிகுந்த துக்கத்தோடு கூட இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உனக்கு பலுகி பெருகிற ஆண்டு. அதெல்லாம் சும்மா நீ சும்மா கேட்டுட்டு போறதுக்கு ஒன்றும் பெருசா இதெல்லாம் உங்களுக்கும் அதை தான் அப்படியே கேட்கறதுக்கு எப்படி இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே ஒரு சகோதரி கண்ணீரோடு கூட வந்திருக்கிறார். எது இல்லாம இருக்கு? எல்லாமே கண்ணீரோட தான் இருக்கு. நீங்க என்ன வேணா வாங்கி கொடுங்க, அது கண்ணீரோட தான் இருக்கும். அது ஒண்ணுமே பண்ண, அதை மாற்றவே முடியாது. கண்ணீரோடு கூட வந்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வருஷம் கர்த்தர் உன் கண்ணீரை மாற்றுவார். அது நினைக்குது இந்த மாமியார் எப்பதான் சாகுமோ அப்படின்னு. அது இந்த வருஷம் போவா போகுது. கவனிச்சுக்கொள்ளுங்க. இது மாதிரியான மாயான காரியங்களுக்கு விட்டு விலகுங்க. நல்லா வசனம் படிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே உம்முடைய சாயலை என்னை மாத்தும்னு சொல்லுங்க. அதுதான் பரலோகத்துக்கு கொண்டு போகும். ஐந்தாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. புரியுதா? அத்தனை பேரும் சுவிசேஷம் சொல்லணும். ஏன்னா உங்க அழைப்பிலேயே சுவிசேஷம் இருக்கு. வசனம் சொல்லுது நம்மளை எப்படி அழைச்சிருக்கிறாரா? வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நம்முடைய பிதாவாக்கு தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்கின. உங்க அழைப்பிலேயே ஆசாரிய அழைப்பு இருக்கு. உங்க அழைப்பிலேயே சுவிசேஷம் சொல்ல வேண்டியது இருக்கு. சொல்லாவிட்டால் ஐயோ, அது டிஃபால்ட். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு எக்ஸாம்ல பிராக்டிக்கலும் இருக்கும், தியரியும் இருக்கும், ரெண்டும் இருக்கு. இல்ல இல்ல நான் தியரி நல்லா படிச்சுட்டேன், நான் பாஸ் பண்றதுக்கு அது போதும், நான் பிராக்டிக்கலே செய்ய மாட்டேன்னா நீ ஒரு நாள் ஃபெயில் ஆயிருவீங்க. அந்த பிராக்டிக்கலுக்குரிய மார்க் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி தான் உங்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தல் உங்க அழைப்பிலேயே இருக்கு. நீங்க ரட்சிக்கப்பட்டீங்கன்னு சொன்னா you must preach gospel. ஒருத்தருக்காவது ஒரு நாளைக்கு இயேசுவை பத்தி நீங்க சொல்லணும். இயேசு எல்லாத்தையும் நமக்கு தந்துட்டாரு. நம்ம கிட்ட அவர் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிங்கள். மற்றபடி இயேசு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு நாம அதை சொல்றோமா? ஒரு புறஜாதியாரை பாருங்க, நம்ம கூட வேலை செய்யும் போது பாருங்க, குறிப்பா இந்த ஊர்க்காரங்களை எப்படியாவது அவங்கள பத்தி நமக்கு சொல்லி அவங்க நம்மளை மாத்த தான் முயற்சிக்கிறாங்க.
அவங்களுடைய இருதயத்துக்குள்ள டிஃபால்ட்டா அது இருக்கு. நாம அவங்கள மாற்ற விரும்பல, அவங்கள பரலோகத்துக்கு கொண்டு போக விரும்புகிறோம். அவங்களுக்கு சத்தியத்தை சொல்ல விரும்புகிறோம். இல்லைன்னா நம்ம கூட இருந்த ஒருத்தன் நரகத்துக்கு போயிடுவானேன்னு நமக்கு ஒரு வாதை வரணும் இருதயத்துல. நான் சொல்றது புரியுதா? சுவிசேஷன்றதுனோடனே கடமைக்கு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா உண்மையா எப்படி வரணும்னா அந்த ஒரு பாரம், சுவிசேஷ பாரம் ஒன்றே. அந்த பாரம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் மேல உங்களுக்கு அன்பு வந்துடும். இந்த ஆத்மாவை எப்படியாவது காப்பாற்றணும் ஆண்டவரேங்கிற எண்ணம் வந்துடும். நீங்க உங்களை அறியாமலேயே அவனுக்கு சொல்லுவீங்க. பரலோகம் ஒரு வாசலை திறந்து கொடுக்கும். அல்லேலூயா. நீங்க பரலோகத்துக்கு போகும்போது உங்களோடு கூட வரப்போறது இந்த பூமியிலேருந்து எதுவுமே கிடையாது. நீங்க சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும்தான். இந்த இங்கே சம்பாதிக்கிற எல்லாம் இங்கேயோட முடிஞ்சிடும், இங்கேயோட ஃபினிஷ். அதை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, சாப்பிட்றீங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. ஆனால் பெட்டியில் எதையும் வச்சு அனுப்பவே மாட்டான். வருகை வந்தால் கூட எதுவும் வரவும் வராது. நீங்கள் கொண்டு போக போகிறது ஒன்றே ஒன்று, கர்த்தருக்கு ஆத்மாக்கள் மட்டும். அங்கே போகும்போது கர்த்தர் உங்களை பற்றி சாட்சி கொடுப்பாரு, இது உன்னால வந்ததான ஆத்மாக்கள். இதுதான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். ஏதோ கன்வென்ஷன்ஸ் கூட்டம் நடக்கும்போது மாத்திரமல்ல, இந்த எண்ணம் வந்து இருதயத்தில் விழுந்துடணும், விதையா விழுந்துடணும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் படுக்க போகும்போது உம்முடைய வருகை இன்னைக்கு இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். காலையில் எழுந்திருக்கும் போது உம்முடைய வருகை இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்படணும். அது வந்து பிளட்டில் ஊறிடணும். ஏன்னா நம்ம டெஸ்டினேஷனே அதுதான். நமக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற கடைசி முடிவு அதுதான். நீங்கள் கம்யூனியன் எடுக்கும்போது கூட என்ன சொல்லி எடுக்கிறீங்கன்னா, நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி. ஸோ கம்யூனினா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், எல்லாமே அவர் வருகை வரைக்கும் தான். வருகைக்கு அப்புறம் எதுவும் இருக்காது, இதெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஏழாவது, கடைசியாக முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானசானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்ற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்ற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் நீங்கள் முடிவு பரியந்தம் நிற்கும் போது கர்த்தருடைய வருகையில் போவது எளிது. அல்லேலூயா. ரொம்ப சீக்கிரத்தில் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார். கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அல்லேலூயா.